என்னம்மா?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா, ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
நம்ம ரங்கநாதன் மாமாவோட பொண்ணு இருக்கால, அவளுக்கு எங்க மாமாவும் அத்தையும் ஒரு நல்ல சம்மந்தம் பாத்திருக்காங்க.
ம்
நானும் அவரும் கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அப்ப பார்த்தேன். அது ரொம்ப நல்ல சம்மந்தம்.
ம்
அப்புறம் நான் யூஎஸ் போற டென்ஷன்ல பிஸியாகி மறந்துடுவேன். அதனாலதான் உங்ககிட்ட சொல்லி பொறுப்பை ஒப்படைக்கிறேன். நீங்க தான் கிட்ட இருந்து பாத்துக்கணும், சரியா? இன்னொரு விஷயம், அவங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரியற மாதிரி சொல்லாதீங்க.
ம் ம் ரொம்ப பெரிய மனசுக்காரங்க தான்.
பாட்டிமா இருக்காங்களே, அவங்க கிட்ட சொல்லுங்க, மேனேஜ் பண்ணிப்பாங்க.
சம்பந்தம்னு சொன்னது நீ ஏமா அவ்வளவு ஆர்வமா இருக்க? அதுவும் யாருக்கு? அந்த ரங்கநாத ஃபேமிலிக்கு. போய் போய் அவங்களுக்கா? வெளியே யாராவது கேட்டா சிரிக்க போறாங்கம்மா. தபர், ராத்திரி படுக்கும் போது நாளைக்கு பொழுது நல்லா இருக்குங்கிற ஆசையோட, விடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு பொழுது எப்படி போகுன்ற பயத்தோட, இப்படி பயத்துக்கும் ஆசைக்கு நடுவில் அலாடிக்கிட்டு இருக்கவங்க அவங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அந்த சக்கரத்து பின்னாடி சுத்துறவங்க அவங்க. நம்ம சுத்துறவங்க கிடையாது, சுத்த வைக்கிறவங்க. அதான் அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற வித்தியாசம். சந்தோஷமா போய் குடும்பத்தை நடத்துவியா, அதை விட்டுட்டு.
இது ரொம்ப டாடி, மனசுக்குள்ள நீங்க ஏதோ பொறாமையை வச்சுக்கிட்டு சூப்பரா வெளியில கவர் பண்றீங்க. அது சரி, ஏமா ஏன் இப்படி மாறிட்டீங்க? நாம என்ன பண்றோம்? ஹெல்ப் தானே பண்றோம். நான் எப்படியோ அவளும் அப்படிதான். நீங்க செஞ்சுதான்ப்பா ஆகணும், சரியா?
அது சரி, அவன் நம்மள சுத்த வைக்கிறவனா சுத்துறவனா?
ம் ம்
கேள்வி பாத்தியா, உன் வயசு தான் அவங்களுக்கும். எப்படி பாடுறாங்க பாரு. நீயும் இருக்கிய தின்னு கொழுத்து குந்தாணி மாதிரி.
ம்
இனிமே நீ இப்படிதான் பாட்டு பாடணும்.
பாட்டு ஒண்ணுதான் குறைச்சல். கடவுளேன்னு நான் சும்மா இருக்கேன். ஏன் நீங்க கத்து கொடுங்களேன், ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கீங்க.
என்ன பாட்டியோட நீ பாடுறியா?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க.
சின்னவனே, இந்தாடா காஃபி.
ஏன் கை தட்டினா வந்துருமா? எழுந்திரு, எடுத்து குடி.
இப்போ வரும் பாரு.
நான் கையில குடுக்கலன்னா குடிக்கவே மாட்டான். தினமும் இப்படியே உயிரை வாங்குறான்.
ம், உங்க நேரம் அப்படிரா. நீங்க நினைச்ச மாதிரியே நடக்குது. இந்த கையில பன்னெண்டு வளையலு, இந்த கையில பன்னெண்டு வளையலு, மொத்தத்தையும் உங்க தாத்தா அழிச்சு புட்டாரு. சம்பாரிச்சு நீங்களாவது செஞ்சு போடுவீங்கன்னு பார்த்தா ஒருத்தன் டிவி பாத்துக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கான்.
இப்படியே பேசினா உன்னை வெட்டி ஊருக்கெல்லாம் விருந்து வச்சிருவேன், ஜாக்கிரதை.
ஆ, எனக்கு பிடிச்சது வெறா மீன் குழம்பு. அதோட விருந்து வைக்கணும்னா எல்லா சொத்தையும் வித்தாதான் முடியும்.
அறிவு அறிவு வர வர உனக்கு அறிவு அதிகமாயிடுச்சு. இரு உனக்கு கடிச்சாதான்.
ஏய் விடுறா, விடு.
Excuse me, who is in the home? I am asking who is in the home.
இங்கிலீஷ்காரனுக்கா பிறந்த தமிழ்ல பேச மாட்டியா?
கரெக்ட். வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க சார்?
எதுக்கு?
மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
இது வரைக்கும் எத்தனை பேர் கணக்கு எடுத்த?
வேலைக்கு சேர்ந்து மூணு நாள் தான் சார் ஆச்சு. முதல் வேலையை உங்க வீட்டில் இருந்து ஆரம்பிக்க போறேன்.
அவசரப்படாத, எழுதிக்கோ.
ஆ சரிங்க சார்.
அதோ அங்க இருக்க அதான் போண்டா.
ஆ போண்டா முதல் போனி.
வாய்மூடு. நான் தான் சொல்லலாம். நான் சொல்றேன் நீ சொன்னேன்னு வச்சுக்கோ, கதவு இடுக்கில் விட்டு காதர விட்டுரும்.
ஓ அருந்ததி பாட்டியா? சரி நீங்க சொல்லுங்க சார், நான் அப்படியே எழுதிக்கிறேன்.
எங்க அம்மா அப்பா தங்கச்சி, நானும் எங்க அண்ணன்.
ம் ம் டோட்டல் சிக்ஸ் சார். மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க சார். சிக்ஸ் என் லக்கி நம்பர் சார். கை கொடுங்க சார்.
ம், ரொம்ப முக்கியம். கிளம்பு.
ம், சரியா போச்சு, மறந்துட்டேனே.
வீட்ல எத்தனை பேரு? எத்தனை பேர் இருக்காங்க வீட்ல?
அவன் வேற போயிட்டான் போல இருக்கேன்.
பதில் சொல்ல, எத்தனை பேர் இருக்காங்க வீட்ல?
பக்கத்துல தான் இருப்பான், நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
அவன ஒண்ணு நான் கேக்கல, ஏன் அப்படி நீ மறந்து போன?
வேணும்னு தான் மறந்தேன்.
தெரியும், நீ வேணும் தான் மறந்து போன.
ஏம்மா உடட்டுமா?
பாத்தியா பாத்தியா, எனக்கு தெரியும் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், அவ்வளவுதான்.
இங்க பார், வேணும்னு யாராவது மறப்பாங்களா?
இந்த வீட்ல யாரும் என்ன மனுஷன் கூட மதிக்கவே இல்ல.
ச்சே, இம்சியா போச்சே.
என்ன பாக்குற? நீ கூட என்ன மதிக்கல.
டேய் என்னடா, எனக்கு ஒன்னும் விளங்கல.
சரியா போச்சு.
என்னடா சரியா போச்சு? ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்ப.
சீதாமா, சீதா, ஏம்மா அழுதுகிட்டு இருக்க?
என்ன இந்த வீட்ல யாரும் மனுஷிய கூட மதிக்கவே இல்ல. மக்கள் தொகை கணக்கெடுப்புல கூட என் பேரை சொல்லல.
யாரு?
வேற யாரு?
ஆ, சின்னவனா பெரியவனா இவங்கள?
எனக்கு யாரும் இல்ல, எனக்கு யாரும் இல்ல.
ஆஹா, எதுக்கு இந்த அழுமுஞ்சி? வா இப்படி. அங்க பாரு, அழுதா எவ்வளவு அசிங்கமா இருக்கு பாரு. நீ பாரு, கண்ணாடி பார்த்தா உனக்கே தெரியும்.
நான் பார்க்க மாட்டேன்,
யார் என்ன சொன்னாலும் உனக்கு எதுக்கு கவலை? இந்தா என்ன சொன்னா கேட்டல, இந்த என்ன பொறுத்த வரைக்கும் உனக்கு அப்புறம் தான் எல்லாருமே. என்ன
நான் பார்க்க மாட்டேன்.
உன் முகத்தை கொஞ்சம் கண்ணாடியில பாரு,
முகம் மங்களம் குணம் சந்தனம் அகம் மல்லிகை மனம்
பாரு.
நான் ஒன்னும் அழலையே, அழுதா பவுடர் கலைஞ்சு போயிடும்.
நிலா சூரியன் ஒரே வேளையில் ஒளி தரும் புது உலகம். கனா அல்ல இது நிஜம், நேரிலே தினம் காணும் ஓர் வரம். நலம் யாவுமே தினம் பூத்திடும் அதிசய அழகு நிலம். கண்ணீரின் ஒப்பெல்லாம் ஒரு கற்கண்டாய் இனிக்காதோ. துன்பங்கள் எல்லாமே நம்மை தொட்டால் மெழுகாய் உருகி ஓடாதோ. விண்மீன்கள் ஒன்று சேர்ந்து எங்கள் தோட்டம் கண்டாலே மனம் கலங்கி விடாதோ. ஐயையோ மண்ணில் பூக்கும் யோகம் வேண்டும் என்றுதான் எங்கள் பொன்வாசல் வராதோ. முகம் மங்களம் குணம் சந்தனம் அகம் மல்லிகை மனம் நிலா சூரியன் ஒரே வேளையில் ஒளி தரும் புது உலகம்.
டேய் மாமா, விஷயம் தெரியுமாடா? நம்ம சுரா சங்கர்ல கவிதை எழுதுறேன்னு காய்ச்சி எடுக்கிறாடா பாப்போம்.
நாடலடா.
டேய் என்னடா தடியா, இந்த நேரத்துல வந்துச்சா உனக்கு?
எனக்கு அவசரமா உச்சா வருதுடா. உங்க யாருக்குமே உச்சா வரலையா? அங்க பாருங்க, உச்சா வரும்.
டேய் இங்க வாடா. நீங்க என்னடா எந்திரிச்சு ஓடாம அப்படியே உட்காந்துருக்கீங்க?
எங்களுக்கு என்ன தெரியும் சார்? அவங்களுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லையே.
சம்பந்தம் இல்லதான், அவனுங்களுக்கு பதிலாக உன்ன உள்ளதுக்கு போடன்னு வச்சுக்கோ, அதை என்ன சொல்லுவாங்க?
உங்களுக்கு நடந்தது தெரியலன்னு சொல்லுவாங்க.
எதுக்கு சார் இப்ப இவன் அடிச்சுங்க?
உங்க அப்பன் பேரை சொல்றா. உங்க அப்பன் பேர் என்னடா?
சூரிய நாராயணன் அவர்கள். சூரிய நாராயணன் அவர்கள்.
சூரிய நாராயணா அவர்களா?
ஆமா சார்.
நீ எந்திரிக்க மாட்டியா? நீங்களே இப்படி வெட்டியா இருந்தா அவனுங்க என்னடா செய்வானுங்க? ஏய், உங்க அப்பன் பேர் என்ன? என்ன பண்றான்? உங்க அப்பன் பேர் என்னடா? பேரை சொல்றா.
தப்பா இருந்தா பதினாலு வருஷம் ஜெயில போடு, பேசாம அனுபவிக்கிறேன். உனக்கும் அப்பா இருக்கார்ல, அவர் கௌரவம் குறையக்கூடாதுன்னு நினைப்ப இல்ல? ஏன் உனக்கு தெரியாதா?
நாளைக்கு பார்க்கலாம். அண்ணே, உங்க பெரிய பையன் எஸ்ஏ அடிச்சிட்டானா?
எதுக்கு அடிச்சானா?
உங்க அப்பா பேரு என்னன்னு கேட்ட உடனே அடிச்சிட்டானா?
என்னது?
உங்க அப்பா பேருக்கு அடிச்சிட்டான்.
அப்பா பேரு கேட்டதால அடிச்சானா? நீ போயா, அப்பா பேரை கேட்டதாலயா?
டேய், என் முகத்தை எதுக்குடா பாக்குற?
டேய்,
சீட்டை போடுறா.
சீட்டை போடுறா.
இவன் எப்படா வந்தான்?
டேய், எங்க அண்ணனை பாத்தியா?
கொஞ்சம் முன்னால பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன்.
அடிச்சு சாவடிக்கிறாளே. ஆ சொல்லு சுரேகா.
சுரேகாவா? யார் அது?
எவ்வளோ ஒருத்தி எங்கேயாவது இருப்பா, பொண்ணு மாதிரி ஜெலசியா ஃபீல் பண்ணிட்டு.
ஜெலசியா? எனக்கா? அதுக்கு சான்ஸே இல்ல.
ஒரு சின்ன பொய் சொல்லிருக்கலாமேடி. என் மொத்த வாழ்க்கையை லேமினேட் பண்ணி உன் வீட்டில் மாட்டி வச்சிருப்பேன்ல.
டேய், அவன் யார்ட்டையும் பேசுறான்டா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க ஏரியால என் பின்னாடி ஆறு பசங்க சுத்துறாங்க.
டேஸ்ட் இல்லாதவனுங்க, டேஸ்ட் இல்லாத நாதாரி. அவனுங்க எல்லாரும் காதல் பரத் மாதிரி ஆயிடுவானுங்கன்னு சொல்லி வை அவனுங்கிட்ட.
உனக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்லட்டுமா? இத கூட ஜெலசி தான் சொல்லுவாங்க.
ரொம்ப ஷார்ப்பா இருக்காளே. எதை?
இதுதான்.
எதை எதை எதை?
இதுதான் இதுதான் இதுதான்.
நீ அவன் காது கிட்ட போய் குயிங்னு சொல்லு,
பல்லு ஒஞ்சு போயிடும். நீ போய் சொல்லு குயின்னு.
தண்டங்களா தண்டங்களா. டேய், நான் சிரிக்கிறேன், அதே மாதிரி சிரிங்கடா.
சரி. டேய், பச்சை பிள்ளைங்க செத்து போயிடண்டா.
சிரிங்கடா.
எங்க பாட்டனையும் எங்க பாட்டி அப்படிதான் அலைய விட்டுருப்பா. எங்க முப்பாட்டனையும் அவன் பொண்டாட்டி அப்படிதான் அலைய விட்டுருப்பா. பொதுவா அந்த பொண்ணுங்களுக்கு பசங்களை பிடிக்கும். பச்சையா சொல்லணும்னா ஆசை வந்துருச்சுரி. உனக்கு நல்ல நேரம் வந்துருச்சுரி. எதுவா இருந்தாலும் டைரக்டா கேட்டு டைரக்டா அனுபவிக்கிறதுக்கு.
உன் பேச்சு என் உயிர் எடுக்குது.
டவுட்டே இல்லடி, முத்தி போச்சு உனக்கு. இப்ப போனை வைக்கிறியா?
அப்படி வச்சா அது பாவம். நோ. ஹலோ, போன் முன்னாடியே வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்தையே ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்றாங்க இந்த பசங்க.
வச்சுட்டாரா?
ஏய்.
திங்கணும் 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 தின்னக்கூட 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 தின்னு தின்னடி தின்னுன்னு சொல்றல, தின்னு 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 தின்னு.
ஏய், என்னது?
ம் ஐயோ, எறும்பு சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேங்குது.
பாப்பா எறும்பு கூட பேசுறாளா?
கோவம்.
இன்னும் ரெண்டு நல்லி எலும்பு வெயிடி, ரொம்ப நல்லா இருக்கும். டேய் பெரியவனே, உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்குடா. தங்கையான்னு ஒருத்தர் நம்ம ஊர்ல இருந்தவங்க தான், பெரிய பணக்கார குடும்பம். அவங்களுக்கும் உங்களை மாதிரியே ரெண்டு பசங்களாம். ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்களாம்.
அது சரி, இது யார் சொன்ன சம்பந்தம்?
மா மா, சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வை.
டேய், வெளியில இருந்து வரும்போது கை கால் கழுவ மாட்டியா? தாடி பையன் அப்படியே வந்து உக்காடுறான்.
உன்னை கடிச்சு தின்னாதாண்டி சரியா இருப்ப.
அப்பா, ம்.
போண்டா போண்டா, வா வா எடுத்துட்டு வாமா.
ஒரு விஷயம் தெரியுமா? உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்குடா.
என்ன வேலை செய்யறாரா?
அது ஏதோ என் வாயில வரமாட்டேங்குது, ஆனா ரொம்ப நல்ல குடும்பமா.
அப்பா என்ன சொன்னாரு?
அவன் என்ன சொல்லுவான், அவனுக்கு சம்மதம் தான். கழுத வயசாச்சு, இது பிடிக்குதா பிடிக்கலையான்னு நீங்க ரெண்டு பேரும் தான் சொல்லணும்.
அது சரி, இது யார் பார்த்த சம்பந்தம்?
அதான்டா அந்த பெரவலூர்காரங்க.
தீர்ந்தது போ.
தேவையில்லைன்னு சொல்லுங்க, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க. சொத்து இல்லைன்னா இப்ப என்ன, எவனாவது ஒருத்தன் கிடைப்பான். அவங்க ஏதோ சொன்னாங்களா, இவங்க வந்து மீட்டிங் போறாங்களா, மீட்டிங். மாப்பிள்ளைங்களுக்கு இந்த உலகத்தில் என்ன பஞ்சமா வந்துருச்சு?
அதுக்கு இல்லடா, சொல்றத முதல்ல கேட்கணும்ல.
கேட்காம எவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். இதை பாருங்க, எனக்கு விருப்பம் இல்லை, உங்களுக்கு விருப்பம் இருந்தா பண்ணிக்கோங்க.
விருப்பம் இல்லைன்னு போயிட்டே இருந்தா எப்படிடா? யாராவது ஒருத்தர் பேச்ச கேட்கணும்ல.
அப்ப என் பேச்ச கேளுங்க.
போலீஸ்காரன் அடிச்ச அளவுக்கு ஈஸி இல்லடா சம்பந்தம் பாக்குறது. என்னம்மா இது, உட்காந்து பேசணும்ல. ஏன் எங்களுக்கெல்லாம் கோவம் இல்ல?
வேண்டாம்பா, இந்த சம்பந்தம் பேச்செடுத்ததுக்கே இவ்வளவு பிரச்சனைனா இந்த சம்பந்தத்துக்கும் அந்த பெரவலூர்காரங்களுக்கும் ஒரு கும்பிடு.
சந்தோஷமா போண்டா, எல்லாம் நீ பண்ண வேலை.
அடப்பாவி பயல.
எவ்வளவு காமெடியா போச்சு தெரியுமா அன்னைக்கு?
அது சொல்லாம போயிருக்கான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கியா?
ஆமா ஆமா ஆமா,
அங்க எப்படி சொல்ல முடியும்?
அப்பா, மெட்ராஸுக்கு போறேன்பா.
ஏன் அர்ஜென்ட்டா போய் ஆகணுமா?
அப்படிலாம் இல்லை, எப்பவும் போற மாதிரி தான்.
அப்போ ஒரு நல்லா இருந்துட்டு போலாம் ஐயா. சரி, போயிட்டு வா.
வரப்பா.
டிராப் பண்றதுக்கு பெரியவன் வரானா?
ஆ வரான்.
வரானா இல்லை நான் வரட்டுமா?
தேவையில்லை.
இல்லை நான் வரையா.
அவன் வரான்னு சொல்றேன் இல்லப்பா.
ஆ.
கொஞ்சம் முன்னால் போய் நிற்கலாமா?
வா.
இந்த மக்களை பாரு, அமைதியாக வீட்டில் உட்காந்துருக்காம அடிச்சு பிடிச்சிட்டு இப்படி எங்கே தான் போகிறானுங்க?
என்ன செய்யறது, அவங்க அவங்களுக்கு ஒரு அவசரம்.
ஏங்க எஸ் டூ தானே நம்ம பெட்டி?
எஸ் டூ இல்லம்மா, எஸ் த்ரீ.
ஆமா,
இந்த நம்பர் தானே சொன்னா. இருப்பா பார்க்கலாம்.
இப்படி வந்துட்டு போயிட்டு இருக்கிறது பெரிய விஷயம்தான். அடிக்கணும்டா, ஆக்கர் அடிக்கணும்.
டேய், உன்கிட்ட பணம் இருக்காடா?
இருக்கு.
என் முகத்தை பார்த்து சொல்லு, சொல்லாத.
இருக்கு.
உங்ககிட்ட எங்கடா பணம் இருக்க போகுது? இந்தா.
ஏய், இருக்குன்னு ஏய்
வச்சுக்க. வச்சுக்க. சரி, வண்டியில ஏறு.
சீக்கிரம் சீக்கிரம்.
போய் சேர்ந்தது ஃபோன் பண்ணு.
உடம்பெல்லாம் பாத்துக்கோங்க. போன மறக்காம
அரை மணி நேரமா பார்த்துட்டு இருக்கேன் இவனுங்க கலாட்டாவை. ட்ரெயின் போய் எங்கேயாவது மோதனா தான் சரி வரும். என்னமோ இவனுங்க தான் சொந்தக்காரன் இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்கானுங்க டாட்டாவை. கொய்யாக்கா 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 கொய்யாக்கா.
சே சே, அவன் நம்மள சொல்லல. இருக்காது, நோ இருக்கவே இருக்காது. என்னடா அது?
போக முடியலடா என்னால.
சரி போலாம் வா.